நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான முதல் ஒன்டே பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்தில் வந்து மார்ச் 2ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஒன்டேல வந்து Dhoni, Rohit ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பாக விளையாடுவாங்க அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னா Dhoni க்கு பார்த்தீங்க அப்படின்னா காயம் ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் வந்து Rohit சர்மாவுக்கு ஓய்வு தேவை அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து விளையாடுவாங்களா அப்படின்னு கேள்விக்குறியா இருக்க சமயத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு சாதனையில வந்து சமநிலையில இருக்காங்க. அதாவது வந்து ஒரு நாள் போட்டியில அதிக சிக்ஸ் அடிச்ச வீரர்கள் வரிசையில ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்திய அளவுல வந்து முதல் இடத்துல இருக்காங்க. Dhoni யும் 215 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, Rohit டும் 215 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. Dhoni வந்து ஒட்டுமொத்தமா வந்து 222 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அதாவது வந்து சர்வதேச ஒரு நாள் போட்டியில 285 இன்னிங்ஸ்ல விளையாண்டு 215 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மீதி 7 சிக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஆசிய 11 அணிக்காக விளையாண்டு அடிச்சிருக்காரு. அப்ப நீங்க வந்து இன்டர்நேஷனல் போட்டின்னு மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 215 சிக்ஸ் தான் அடிச்சிருக்காரு. Rohit டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டியில வந்து 215 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஸோ Dhoni, Rohit ரெண்டு பேருமே வந்து ஒரே நிலையில வந்து இருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில வந்து யார் வந்து கூடுதலா ஒரு சிக்ஸ் அடிச்சு முதல் இடத்துக்கு வர போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில வந்து உருவாயிருக்கு. Dhoni, Rohit ரெண்டு பேருமே ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க. ஸோ வந்து தொடர்ந்து வந்து முதலிடத்தை தக்க வச்சுக்க போறதே வந்து பெரிய ஒரு போராட்டமா இருக்கு. ஸோ வந்து யார் வந்து முதலிடம் பிடிப்பாங்க, அதே மாதிரி இந்திய அளவுல தொடர்ந்து வந்து முதலிடத்துல யார் வந்து நீடிச்சு நிலப்பாங்க அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸா கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.